அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுரன் நீலமேக சுவாமியுடன் ஓம் தீபிகா தேவி அருளாசுரன் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வர குரு சாச்சா பரமா தஸ்மினி குருவே நமக. எல்லாம் வல்ல பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்துடன் கன்னிராசிக்கு குரு வக்கரகதி பலன்களை இப்போது காணவிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது கன்னிராசினாலே உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 பாதங்கள். பிறரோட மனம் புண்படாத வகையில் அனைவரிடம் அன்பாக பழகும் கன்னிராசி நேரிலே உங்களுக்கு 11/5/12/25லேருந்து 11/3/2026 வரலாம் குரு பகவான் வக்கரையில் என்ன செய்ய போகிறான்னு நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்பமே தூளாக இருக்குது. பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். ஆரம்பமே பொருளாதாரம் இந்த வக்கரையில் இந்த ஒரு 3 மாதம் உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் நல்ல பண வரவு இருக்கும். பொருளாதார நிலை மேம்படும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சிறப்பாக உங்களோட அமர்ந்து அருள் புரிய காத்து கொண்டிருக்கிறார். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் வரும். மணமகன் மணமகள் நல்ல வரன் திருமணம் நடைபெறும். உங்களுக்கு சிறப்பான ஒரு செயலாக இருக்குது. கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். ராகு பகவான் 6ல் சஞ்சரிப்பதனால உடல்நலம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பார்க்கவும் உதவிகள் தங்கு தடையின்றி கிடைக்கும். கடன்களும் கொஞ்சம் கொஞ்சம் குறையும், முழுமையாக காணாபோடும். நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்கள். நவீனமாக வாங்கினா புதுசாக ஒரு இதுக்கு தேவையான கம்ப்யூட்டர் வாங்கினாலும் வாங்கலாம். இதேமாரி நவீன பொருட்கள் வாங்கலாம். கம்ப்யூட்டர், லேப்டாப், இதேமாரி எலக்ட்ரானிக்ஸ். அதுக்காக தேவையில்லாத வாங்காதீங்க. பணம் வரவு இருக்கிறதுக்காக தாம் செலவு பண்ணுறதுக்கு குறைச்சிங்க. யோகம் வரப்போ சேவ் பண்ணி வச்சது நல்லது. கொடுக்கல் வாங்கல அனுகூலமான பலன்லாம் கிடைக்கும். கொடுத்த கடன்கள்லாம் ஓரளவு வசூலாகும். இதுவரையிலும் வசூலாகாமல் வந்த பணம்லாம் வசூலாகும். நிச்சயம் நல்லது நடக்கும். பிரிந்த உறவுகள்லாம் ஒன்று கூடி ஒற்றுமையாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் உங்கள் அவசரப்பட்டு சில செயல்களை செஞ்சுருப்பீங்க. உங்களை அறியாமலே உங்களை சிறுபிள்ளைத்தனம் தான் அது. அப்படி ஏதாவது வார்த்தை விட்டுருந்தீங்க ஏதாவதுன்னா நீங்களே மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய பிரிந்த உறவுகள் சேர்த்து கூடியவர் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன இருக்கிறது கொஞ்ச காலம் மனித வாழ்க்கை, அதை வந்து நல்ல முறையில் செயல்படுத்துவது நல்லது. என்ன ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். அதில் வந்து நாம் அந்த வட்டத்தை சுற்றி வரோம். அதில் நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது. அது நீந்தி வந்துட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. புத்திர வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நடைபெறும். தொழில் ரீதியாக இருந்த தேக்கங்கள்லாம் விலகி லாபகரமான பலன்களை அடையும். அதேமாரி கூட்டு தொழில் செய்வர்களுக்கு கூட்டாளிகள், ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் சாதகமான பலன்கள் உண்டாகும். அபிவிருத்தியும் பெருகும். வேலை பார்க்குறவங்களுக்கு கௌரவமான பதவி உயர்வு, ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். கேட்ட இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷன். சக ஊழியர்களால் சிறிய இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதையும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் குரு பகவானை நெய் தீபம் இட்டு வணங்குவது நல்லது. கருப்பு கொண்டக்கடலை மாலை சேர்த்து போடுவது நல்லது. மொத்தம் உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதேமாரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் இருந்து நவக்கிரகங்களை சனிக்கிழமை அர்ச்சனை செய்து கருப்பு துணியால் எள்ளெண்ணெய் கட்டி எள்ளை கட்டி எண்ணெய் விளக்கு விட்டு நல்லது. இதெல்லாம் தாராளமாக எப்போதும் செய்யக்கூடியதான், செய்யுங்க. குருவருள் நிச்சயம் உங்களுக்கு வழிகாட்டுறார். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெருக. எல்லாம் வல்ல இறைவன் செயல் நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாழ் வணங்கி வாழ்க. நன்றி.